ஹாய்ங்க, ஹாப்பி கார்டனிங். மழையுடன் நான் அப்படின்ற மாதிரி எங்கள் ஏரியாவில் மார்னிங்லேருந்து ஒரே தூறலாக இருக்குதுங்க. கிளைமேட் செம்மையாக இருக்குது. ஸோ இந்த மலையில் வந்து நம்ம கார்டனை வந்து விசிட் பண்ணுறதே ஒரு பெரிய ஒரு ஹாப்பினஸ் தான். அப்படியே வந்து என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம க்ரோ பேக்லாம் வந்து நம்ம வச்ச செடியோட பக்கத்தில் வந்து நிறைய தேவையில்லாத அன்வான்ட் செடியெல்லாம் நிறைய வந்துட்டுருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் தூக்கி தூர போ, அப்பாலே போ சைத்தானே அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுட்டு அப்படி போகிற வழியில் பார்த்தா ஒரு நியூ பார்ன் பேபி பிறந்திருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா லாங் பிரிஞ்சால். இப்போ தாங்க ஃபஸ்ட் டைமாக என்னோடய கார்டனில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கிறேன். இவங்க வந்து இன்னும் ரெண்டு மூணு க்ரோ பேக்கில் இருக்காங்க. ஹார்வெஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு. இவனை எப்போ ஹார்வெஸ்ட் பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒரு ஐடியாவுமே கிடையாது. ஆனால் கொஞ்சம் எட்டி பார்த்துட்டு இருக்கிறோம். இவனை எப்போ ஹார்வெஸ்ட் பண்ணுறது, இவனோட லைஃப் டைம் லைஃப் ஸ்பேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எல்லா செடிங்களும் உள்ள தேவையில்லாத செடிங்கள்லாம் பிக் பண்ணிவிட்டு அப்படியே ஹாப்பியாக ஒரு ஃபீலோட கிளம்பியாச்சு.